ஹலோ ஆக்டிவ் ட்ரேடர்ஸ், நான் R Harish, SEBI registered research analyst. Stocks, index and கமாடிட்டிஸில் எப்படி ட்ரேடிங் அண்ட் INVESTING பண்ணணும் அப்படின்னு கற்றுக்கணுன்னா நம்மளோட இந்த யூடியூப் சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். DISCLAIMER: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. SEBI யால் வழங்கப்பட்ட பதிவு, NISM சான்றிதழ் மற்றும் RAASBயின் பதிவு ஆகியவை ரிசர்ச் அனலிஸ்டின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் கிடையாது. நம்மளோட எல்லா கண்டென்ட்டையும் நீங்கள் The Active Trader Club இந்த யூடியூப் சேனல்லையே வாட்ச் பண்ணுங்கள். நம்மளை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணால் நம்மளோட வெப்சைட் rharish.comல நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம சர்வீசஸ் ரிலேட்டடான எல்லா குவரிஸ்க்கும் ஒன் பாயிண்ட் கான்டாக்ட் நம்பர் 9944759616 இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க. இப்போ நம்ம நிஃப்டி சார்ட்டில் இருக்கோம். இது வந்து weekly time frame. Weekly time ஃப்ரேம்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட 6 வாரமாக செல்லிங்லேயே இருக்குது. இந்த 5 வாரமே பாருங்கள், டாப்பில் விக் இருக்குது. அப்போது செல்லிங் ப்ரெஷர் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னாக்கா ஃப்ராக்டல் சொல்லுவோம். மார்க்கெட்டில் வந்து எப்பயுமே 3 பீரியட் ஒரே டைரெக்ஷனில் போவோம். அப்படி இல்லைன்னா 5, அப்படி இல்லைன்னா 8, அப்படி இல்லைன்னா 12 அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இது வீக்லிங்கிறதுனால 6 வீக் வந்து ஒரே சைடு செல் வந்திருக்கு. ஸோ இப்போ 5 ஃப்ராக்டலை கிராஸ் பண்ணிடுச்சு. ப்ராபபிலிட்டி வந்து 8 ஃப்ராக்டல், இன்னும் 2 வாரம் வந்து இதே மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ஃபிபோனாச்சி அனாலிசிஸில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் ஸ்விங் லோலேருந்து ஸ்விங் ஹைக்கு போட்ட போது வந்த 50% ரிட்ரேஸ்மெண்ட்டு 21,553 இந்த ஜோனில் தான் இந்த இடத்துல அந்த ஸ்பைக் வச்சப்பயே நமக்கு வந்தது. திரும்ப அடுத்து சப்போர்ட் எடுத்துகிட்டு ரிவர்சல் ஆனதும் ஆனது. இப்போ இந்த ஸ்விங்கை நம்ம போட்டோம் அப்படின்னா இப்போ கரண்ட் ஸ்விங்கோட இது வந்து எங்கே வந்து நிற்கும் அப்படின்னாக்கா 24,034. அப்போ 24,000 வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டாக இருக்கும், 50% ரிட்ரேஸ்மெண்ட்டு. அப்படி இல்லை அப்படின்னா இது பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா 23,498, 23,500 வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து ப்ரீ மார்க்கெட்லேயும் இந்த ப்ரைஸ் வந்து டச் பண்ணிடுச்சு. ஸோ ப்ரீ மார்க்கெட்டில் சில டைம் என்ன ஆகும்னா ப்ரீ மார்க்கெட்டில் டச் பண்ண ப்ரைஸ் தான் மார்க்கெட்டோட லோவாக இருக்கும். அங்கேருந்து அப்படியே மார்க்கெட் ரேலி ஆகிடும். பட் சில டைம் என்ன ஆகும்னா மார்க்கெட் ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் ரியல் மார்க்கெட்லேயும் அந்த ப்ரைஸை வந்து டச் பண்ணிட்டு தான் போகும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா 38% ரிட்ரேஸ்மெண்ட் வரைக்கும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போது இது வந்து 23,500 இந்த ஜோனுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவே இந்த ஸ்விங்கு போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கும் அந்த ரேஞ்சு திரும்ப வரும். இப்போ பாருங்கள், நான் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இந்த ஸ்விங்குக்கும் ட்ரா பண்ணியிருக்கேன். இந்த ஸ்விங்கு படி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 61.8%. இப்போ நான் மேலேருந்து கீழே ட்ரா பண்ணதுனால இந்த பாட்டம் லைன் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கோல்டன் ஜோன் பார்த்துக்குங்க. இந்த 3 ஜோன் தான் கோல்டன் ஜோன் இல்லைங்களா, 38லேருந்து 61 வரைக்கும். அப்போ இந்த ஸ்விங்குக்கு நான் வரையும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% 23,700 இருக்குது, 61% 23,250 இருக்குது. ஸோ உங்களுக்கு கன்ஃப்ளூயன்ஸ் ஜோன் வந்து இந்த 23,500 ஜோன் வந்து நம்ம கன்ஃப்ளூயன்ஸ் ஜோனாக இருக்குது. அப்போ மேபி 24ஐ பிரேக் பண்ணால் இன்னொரு 500 பாயிண்ட்ஸு நமக்கு கீழே வரதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக தான் இருக்குது. இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்துகிட்டு தான் நமக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ இந்த ரேஞ்சை நம்ம வாட்ச் பண்ணணும். ட்ரம்ப்போட டேரிஃப் வந்து நமக்கு இஷ்யூவாக போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டெவலப்பிங் நேஷன்ஸ் மேலே அவருக்கு வந்து கொஞ்சம் இது பண்ணுறாரு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரேடோட ப்ராப்ளம் மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஈகோ இது. ஸோ எப்படி இவங்கெல்லாம் வந்து நம்மளை விட டெவலப் ஆகுறாங்க, இவங்க தனியாக பிரிக்ஸுங்கிற ஒரு இது பண்ணிவிட்டு நம்ம டாலரை ரீப்ளேஸ் பண்ணிவிடுவாங்க, இந்த மாதிரியான ப்ராப்ளத்தை அவர் வந்து அவரோட ஈகோ வந்து விட்டு கொடுக்கல. ஸோ அதனால் அவர் வந்து இந்த மாதிரி எப்படியாவது இவங்களோட எக்கனாமியை வந்து நம்ம ஸ்லோ டவுன் பண்ணணும், நம்மளை மீறி இவங்க போயிடக்கூடாதுங்கிறதுனால பண்ணக்கூடிய இதுதான் இதெல்லாமே. இது வந்து இவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து அதுக்கு அகைன்ஸ்டாக வின் பண்ணணுன்னா அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ணி போக மாட்டாங்க, வேறு சோர்சஸ் தான் தேடுவாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா பிரேசில்லு, சைனா கூட, ஜப்பான் கூட, மற்ற கண்ட்ரீஸ் கூடலாம் இந்தியா பேச ஆரம்பிக்குது. ஒவ்வொரு கண்ட்ரியும் அதே மாதிரி ப்ராப்ளம் இருக்க பிரேசில் பார்த்திங்கன்னா இந்தியா கூட பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி பைலேட்ரல் அக்ரிமெண்ட்ஸ் வந்து நிறையா வந்து டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரஷ்யா வந்து நமக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட 40-50 இயர்ஸாக வந்து நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ஒரு கண்ட்ரி. ஸோ அதனால் அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. ரஷ்யாக்காக இல்லைனாலும் இந்த மாதிரி ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூட் வந்து அமெரிக்கா காட்டுறதை வந்து இவங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கு இவங்க எல்லோரும் ஒன்றா சேரணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த டேரிஃப் வந்து இதாக போகிறதில்ல. ஸோ டேரிஃபில் நம்ம இந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணோன்னா முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்போர்ட்டில் இது பண்ணி, அதாவது யூஎஸ்க்கான எக்ஸ்போர்ட்டை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய கம்பெனிஸ், IT sector வந்து மேஜராக 40-50% எக்ஸ்போஷர் வந்து யூஎஸோட மார்க்கெட்டை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி என்ன இருக்குது, ஃபார்மாவில் பார்த்திங்கன்னா ஒரு சில கம்பெனிஸ்லாம் 20-30% கூட யூஎஸோட இதை நம்பி இருக்காங்க, அங்கே நடக்கிற சேல்ஸை நம்பி இருக்காங்க. அந்த மாதிரி எந்த செக்டார் வந்து நமக்கு ப்ராப்ளமாக இருக்கோ அந்த செக்டார் அவாய்ட் பண்ணிவிட்டு கோர் இந்தியன் ஃபோக்கஸ்டாக இருக்கணும் நம்ம. ஏன்னா இப்போ இது என்ன ஆகும்னாக்கா இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் ஆக ஆரம்பிக்கும், இந்தியா பேஸ் பண்ணி மேனுஃபேக்சர் ஆகிற பொருட்களை நம்ம வேறு கண்ட்ரீஸில் சேல் பண்ணுறது இப்படி தான் போகும். ஏன்னா மற்ற கண்ட்ரீஸை கம்பேர் பண்ணிங்க அப்படின்னாக்கா, இப்போ பிரேசில்லாம் கம்பேர் பண்ணிங்கன்னா ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி, டெக்னாலஜி எல்லாமே நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கிறதுனால இங்கேருந்து போகக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து அதிகமாகும். ஸோ பிரேசில் அக்ரேரியன் எக்கானமி தான். அப்போ பார்த்திங்கன்னா நம்மளது வந்து நம்மக்கிட்ட இருக்க டெக்னாலஜி வந்து நம்ம வந்து அவுட்புட்டாக அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அப்போது இந்தியா ஃபோக்கஸ்டாக இருக்கக்கூடிய கம்பெனிஸாக நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இந்தியாவோட க்ரோத்து இப்போ பார்த்திங்கன்னா அந்த water treatment plant, semiconductors, solar energy, wind energy, alternative energy sources, green hydrogen, so இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆல்டர்னேட்டிவ் சோர்சஸ்ஸு, அப்புறம் நம்மளோட போர்ட்ஸு, ரயில்வேஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டடு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேஸ் இந்தியாவோட க்ரோத்துக்கான அதோட ட்ரெஜெக்டரியில் இருக்கக்கூடிய இது, ப்ளஸ் இந்தியா கிட்ட என்ன நோஹவ் இருக்குது, இது மூலமாக வேர்ல்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்களால டெவலப் பண்ணுவாங்க, அதில் எந்த கம்பெனிஸ் இன்வால்வ் ஆகியிருக்காங்க, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்குறது வந்து நமக்கு இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ வந்து இப்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் நம்ம வந்து இந்தியா சென்ட்ரிக்காக இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்தியன் மார்க்கெட்டோட ரிசல்ட் பார்த்திங்கன்னா மிக்சட் ரிசல்ட் தான். நல்லா பாசிட்டிவாக வர்றது எல்லாமே பார்த்திங்கன்னா 40-50% நல்ல ஒரு சர்ப்ரைசிங் ரிசல்ட்டாக வருது. ஸோ சிலது வந்து சர்ப்ரைசிங்காக வந்தாலும் மார்க்கெட் கண்டிஷனால் பெருசாக மேலே ஏற முடியும். ஏன்னா மார்க்கெட் 6 வாரமாக செல்லில் இருக்குது இல்லைங்களா, கிட்டத்தட்ட 1.5 மாதமாக இருக்குது. அப்போது மார்க்கெட்டை இந்த ரிசல்ட் பீரியடே இதில் போயிடலாம். நான் ஓவரால் மார்க்கெட் ஒரு சைடில் போயிட்டு இருக்கும்போது ஸ்னோபாலிங் எஃபெக்ட் தான். என்ன தான் ரிசல்ட் பாசிட்டிவாக இருந்தாலும் பெருசாக போக முடியாது. ஸோ இதெல்லாமே டிப்பில் அந்த மாதிரி நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து க்ரோத் ட்ரெஜெக்டரி இருக்க கம்பெனியை பை ஆன் டிப்ஸில் பை பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் நமக்கு இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். அதனால் யூஎஸ் மார்க்கெட்டுக்கு அதிகமான எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸை ஐடென்டிஃபை பண்ணுங்கள். அதிலிருந்து கொஞ்ச நாள் அவாய்ட் பண்ணி இருக்கிறது பெஸ்ட்டு. இந்தியா சென்ட்ரிக்காக இந்தியா கிட்ட என்ன நோஹவ் இருக்குது, அதை வந்து மற்ற எந்தெந்த கண்ட்ரீஸில் விற்க முடியும்னு அவங்க பார்ப்பாங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் லாங் டேர்ம் INVESTING க்கு அப்படி பிளான் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம இந்த செக்டோரல் அவுட்லுக், வீக்லி அவுட்லுக் பார்த்துடலாம். இப்போ இந்த வீக் பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு திரும்பவும் FMCG, auto, health care, pharma, financial services அதே தான் கோர் செக்டார்ஸே தான் திரும்பவும் டாப்பில் இருக்குது. ஸோ இதில் எந்த சேஞ்சும் இல்லை. அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நான் cyclical, MNC, core housing, small housing, consumption இதே தீம்ஸ் தான். நம்ம லாஸ்ட் வீக் பார்த்த அதே தீம்ஸ் தான். இதில் எதுவும் மேஜரான சேஞ்சஸ் இல்லை. STOCK வைஸ் தான் சில சேஞ்சஸ் இருக்குது. அதை நம்ம வந்து ஆர்எஸ் மொமெண்டம் சார்ட்டில் போய் பார்க்கலாம். இப்போ செக்டார் வைஸ் பார்த்திங்க அப்படின்னாக்கா நான் இங்கே வந்து வீக்லி டைம் ஃப்ரேம் வச்சிடுறேன். ஸோ வீக்லியில் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50யில் இருக்கக்கூடிய டாப் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த STOCKS எல்லாம் டாப் 5 STOCKS. இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். Hero Moto Corp, Titan, Tata Steel, டெக்கம், HDFC life இதெல்லாம் டாப் பர்ஃபார்மிங் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து வீக்லி பர்ஃபார்மன்ஸு, டெய்லி கிடையாது. இது வந்து வீக்லி பர்ஃபார்மன்ஸு, ரிலேட்டிவ் பர்ஃபார்மன்ஸு. Nifty sell ஆகிட்டு இருக்கும்போது எதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இந்த கம்பெனிஸ்லாம் என்ன ஆகும்னா நிஃப்டி திரும்ப ரிவர்ஸ் ஆகும்போது ஸ்ட்ராங்காக மேலே போக ஆரம்பிக்கும். அதனால் இது வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிறது பெட்டரு. அதே மாதிரி நிஃப்டி ஒரு புல்லிஷ் ஒரு நாள் மூவ் ஆனால் கூட இந்த ஸ்டாக்ஸ்லாம் நல்ல புல்லிஷ் மொமெண்டம் வரும். இதெல்லாம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வீக்கில் வாட்ச் பண்ணிங்கன்னா இது எப்படி மொமெண்டம் ஆகுதுங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணலாம். இது வந்து நிஃப்டி நெக்ஸ்ட் 50யில் இருக்கக்கூடிய 50 ஸ்டாக்ஸில் இருக்கக்கூடிய இது. இதில் டாப் 5 STOCKS எடுத்துக்கோங்க. ஸோ சிஜி பவர்லாம் உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி சோர்சஸ்க்காக வந்தது. ஓகேங்களா? So TVS motor auto sector நல்லா இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ டிவிஎஸ் மோட்டார் இருக்குது, அதுலேயுமே மோட்டார் STOCK வந்து ஹீரோ மோட்டார் கார்ப் நம்ம பார்த்தோம்.
நெக்ஸ்ட்டு இது மிட் கேப்பு. மிட் கேப்பில் ஏபி கேபிட்டல் வந்து நம்ம அந்த லாங் டேர்ம் தீம் சொன்னோம் இல்லைங்களா, wealth creation and stock market related investing related இருக்கு இல்லைங்களா, கேபிட்டல் மார்க்கெட் ரிலேட்டடில் ஏபி கேபிட்டல் வந்து நல்லா ரேலி கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம இந்த ப்ரோக்கரேஜ் கட் பண்ணிக்கிட்டே போகிறாங்க இல்லைங்களா, இந்த கோராக ப்ரோக்கரேஜை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணியிருக்க கம்பெனிஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஆப்ஷனோட இது வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது வால்யூம். அப்போ ஆப்ஷன் வால்யூம் குறைஞ்சதுன்னா மேஜர் ப்ரோக்கரேஜ் ஒரு 80% ப்ரோக்கரேஜ் வந்து ஆப்ஷன் வால்யூமில் இருந்து தான் வந்து ப்ரோக்கிங் ஹவுசஸ் கிடைக்கும். ஸோ அப்போ வந்து அவங்களோட ரெவன்யூ ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வெல்த் கிரியேஷன் அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் இருக்கிறவங்க மாதிரி இருக்க கம்பெனியாக இருந்தால் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் வெல்த் கிரியேஷனில். வெறும் ப்ரோக்கரேஜை மட்டும் இது பண்ணியிருக்க டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடிய கம்பெனிஸ்னால் கொஞ்சம் இப்போதைக்கு அவாய்ட் பண்ணியிருக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதையுமே நீங்கள் டாப் 5 STOCKS வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது மிட் கேப்புங்கிறதுனால ஒரு டாப் 10 STOCKS கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா ஒரு வீக்லி மொமெண்டம் வந்து 3.8%. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ் மொமெண்டம். இதை நான் அப்சல்யூட்டாக மாற்றினேன்னா இங்கே கிட்டத்தட்ட ஒரு 5%க்கு மேலே போகுது. ஸோ நம்ம இங்கே காட்டும்போது நிஃப்டியோட பர்ஃபார்மன்ஸையும் கம்பேர் பண்ணி நம்ம பார்க்குறோம். ஸோ 3%க்கு மேலே இருக்கிறது எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு ஸ்டாக்கோட டெய்லி மொமெண்டமே 3% இருக்கும் நார்மலாக. அப்போ ஒரு வீக்லியில் மினிமம் ஒரு 3%க்கு மேலே இருக்குது. இது வந்து மார்க்கெட் இறங்கிட்டு இருக்கிறதுனால இது வந்து பெஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அந்த 3% மேலே இருக்க STOCKS வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு செக்டார் வைஸ் பார்த்திங்கனாலும் நம்ம பார்த்தது தான். உங்களுக்கு Nifty capital, auto, commodities, banks இதுதான் டாப்பில் இருக்குது. இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சேஞ்ச் ஓவர், ஒரு இதிலேருந்து ஒரு குவாட்ரண்ட்லேருந்து இன்னொரு குவாட்ரண்ட்டுக்கு எந்த ஸ்டாக்ஸ்லாம் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக நம்ம இந்த இதில் இருக்கோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் குவாட்ரண்ட்டுக்கு போனது பார்த்திங்கன்னா நிஃப்டி கமாடிட்டி போயிருக்கு. அதே மாதிரி நிஃப்டி மெட்டல் போயிருக்கு. இது ரெண்டு தான் பாசிட்டிவ் இதுக்கு வந்து மேஜராக போயிருக்கு. மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா பாசிட்டிவ்ல இருந்து கீழே வந்திருக்கு. ஸோ ட்ரெண்டிங் குவாட்ரண்ட்லேருந்து கீழே வந்திருக்கு, வெளியே வந்திருக்கு. ஸோ அப்போ என்னென்னா ஓவரால் மார்க்கெட் வந்து நெகட்டிவாக இருக்குங்கிறத நமக்கு இங்கே கிளியராக தெரியுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்டாக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்டாக்கு மாருதி மட்டும்தான் இங்கே போயிருக்கு. அதே மாதிரி எஸ்பினுமே வந்து ஸ்ட்ராங்காக அந்த லெவல்லே நிற்கிது. 800 ரேஞ்சிலேயே ப்ளஸ் ஆர் மைனஸ் 50 பாயிண்ட்ஸில் நின்றுட்டே இருக்குது. மாருதியும் பார்த்திங்கன்னா 12,500 ரேஞ்சிலேயே நின்றுட்டு இருக்குது, plus or minus 200 points 300 பாயிண்ட்ஸில். ஸோ இது ரெண்டு மட்டும் உங்களுக்கு பாசிட்டிவ் குவாட்ரண்ட்குள்ளே மூவ் ஆகிருக்கு. மீதி எல்லாமே பாருங்கள் அங்கேருந்து வெளியே வந்துடுச்சு, எதுவுமே வந்து புல்லிஷால். அப்போ ஓவரால் மார்க்கெட்டோட சென்டிமெண்ட்டை நம்ம இதிலே தெரிஞ்சுக்கலாம்.
அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் 50ல் பார்த்தீங்கனாலும் எல்லாமே வெளியே தான் மேக்ஸிமம் வந்திருக்கு. உள்ளே போனது பிடிலைட் மட்டும் போயிருக்கு, ஐசிஐசிஐ ஜென்ரல் இன்சூரன்ஸ் போயிருக்கு, அதே மாதிரி VEDL வந்து போயிருக்கு. அப்போ இந்த 3 ஸ்டாக்கை வந்து நீங்கள் இந்த வீக்கில் மொமெண்டம் இருக்கும், புல்லிஷ் மொமெண்டம் இருக்குங்கிற மாதிரி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு மிட் கேப்பில் பார்த்தீங்கன்னாக்கா மேஜராக எல்லா ஸ்டாக்ஸுமே பாருங்கள் வெளியே வந்துருச்சு. ட்ரெண்டிங் குவாட்ரண்ட்லேருந்து ஸ்லோயிங் வந்துருச்சு, அப்படி இல்லைன்னா ரைசிங்க்கு வந்துருச்சு. இங்கேருந்து உள்ளே போனது பார்த்திங்கன்னா ஏசிசி, ஆல்கம் இது ரெண்டு தான். பந்தன் பேங்க் போயிருக்கு, அதுவுமே டவுன் சைடில் தான் வந்துகிட்டு இருக்குது. அதனால் இதுவுமே ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ ஏசிசி, ஆல்கம். ஸோ மிட் கேப்பில் வந்து பெருசாக மொமெண்டம் இல்லை. அப்போ லார்ஜ் கேப்பு அந்த 100 STOCKS நிஃப்டி 50 அண்ட் நெக்ஸ்ட் 50க்குள்ளே ஒரு சில STOCKS மொமெண்டமில் இருக்குது. அப்போ ஓவரால் மார்க்கெட் வந்து இன்னமுமே நமக்கு ஒரு கிளியரான ட்ரெண்டிங் கண்டிஷனுக்கு வந்து வரல அப்படிங்கிறத நம்ம இதில் வந்து கிளியராக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து நான் இனிமேட்டு வீக்லியே நான் போட்டுறேன். ஏன்னா மந்த்லிங்கிறது லாங்கர் டியூரேஷனாக இருக்குது, வீக்லி ஒன்ஸ் போடுங்கன்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் இனிமேட்டு எவ்ரி வீக் வந்து நான் இதை வந்து நான் உங்களுக்கு போட்டுறேன். இதில் சிலது ரிப்பீட்டட் இருக்கும். ஸோ இந்த இது இருக்குது இல்லைங்களா, நம்ம இந்த இது பார்க்குறது நமக்கு இதில் இது ரிப்பீட்டடாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நான் வந்து இந்த இதை மட்டும் நான் போட ஆரம்பிக்கிறேன். இதுலேயே வந்துட்டு நம்ம வந்து செக்டாரும் பார்க்குறோம் இல்லைங்களா, ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் ஹீட் மேப்பில் கிளியராக இதில் தெரியும் அப்படின்னா நம்ம இதுலேயே வந்து நம்ம போட ஆரம்பிக்கலாம். இது வந்து டெய்லி டைம் ஃப்ரேமில் இருக்குது, வீக்லி வச்சிங்கன்னா உங்களுக்கு கிளியராக வந்துடும். ஸோ வீக்லி ஒன்ஸு எந்த செக்டார்லாம் நான் டாப்பில் இருக்குது. ஸோ இந்த செக்டாரில் மட்டும் நீங்கள் இப்போ இன்ட்ராடேக்கு ட்ரேடு STOCK எடுக்கணுன்னாலும் இந்த செக்டாரில் மட்டும் நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதுதானே வந்து புல்லிஷில் இருக்குது. அப்போ பை சைட் ட்ரேட்ஸ்க்கு இந்த செக்டார் மட்டும் நீங்கள் எடுத்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஏதாவது STOCK ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னாலும் நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, எந்த ஸ்டாக்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஸ்லோயிங் ஃபாலிங்லேருந்து ரைசிங் ட்ரெண்டிங் குவாட்ரண்ட்டுக்கு போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அந்த ஸ்டாக்ஸை வந்து கம்மிங் வீக்குக்கு வந்து நீங்கள் உங்களோட வாட்ச் லிஸ்ட்டாக வச்சுட்டு அதில் புல்லிஷ் மொமெண்டம் கிடைச்சா மட்டும், இதெல்லாமே நம்ம புல்லிஷ் பயஸில் தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்ம பொசிஷனல் டேட்டாவில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்ட்ராடேக்கானது வந்து நம்ம வந்து அன்னன்னைக்கு டெய்லி டேட்டா வச்சு நெக்ஸ்ட் டே ஏதாவது STOCK செலெக்ஷன் பண்ண முடியாமங்கிறது நான் டெய்லி வீடியோ போடுற மாதிரி பிளான் பண்ணும்போது நான் உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிஃப்டியோட ட்ரெண்ட் வந்து இன்னும் 1 or 2 வீக்ஸ்க்கு வந்து இப்படியே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம். நம்ம சொன்ன அந்த ஜோன் வந்து டச் பண்ணிட்டு போதா இல்லை எப்படியே ரிவர்ஸ் ஆகுதா என்னங்கிறத நம்ம வாட்ச் பண்ணலாம். வாட்ச் பண்ணிவிட்டு டிசைட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட் பண்ணுறவங்க நல்ல ஸ்ட்ராங்கான கம்பெனிஸை டிப்பை யூஸ் பண்ணி பை பண்ணலாம். இப்போ டிப்பை யூஸ் பண்ணிங்கன்னா ஏதாவது ஒரு technical level, previous support level அல்லது ஃபிபோனாச்சி ட்ரா பண்ணி அதோட 50% லெவல், இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான லெவல்ஸை ஃபைன் பண்ணி அந்த லெவல்ஸ்க்கு வரும்போது நீங்கள் பை எடுங்க.
ஃபர்தராக நம்மளோட ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ், நம்மளோட கோர்சஸ் பற்றி ஆப்ஷன், நிஃப்டி ஆப்ஷன் பையிங்க்கு நம்ம ஒரு கோர்சஸ் ரன் பண்ணிகிட்ருக்கோம். Intraday stocks, commodities and index spot சார்ட்லேருந்து trade பண்ணுறதுக்கான ஒரு கோர்ஸ் ரன் பண்ணிகிட்ருக்கோம். INVESTIng F&O ஸ்டாக்ஸில் swing trade and positional trade பண்ணுறதுக்கான INVESTIng கோர்ஸை ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்க்கான ரிசர்ச் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னாக்கா இந்த நம்பரில் 9944759616 இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கோர்சஸ் எல்லாமே நம்ம வந்து கஸ்டம் இண்டிகேட்டர் டெவலப் பண்ணி கொடுப்போம். அந்த இண்டிகேட்டர் வந்து நம்ம டெமோ மாதிரி உங்களுக்கு ட்ரையல் மாதிரி ஒரு 3 டேஸ் கொடுத்துருவோம். நீங்கள் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அது எப்படி சிஸ்டம் ஒர்க் ஆகுதுங்கிறதையும் நீங்கள் பார்த்துடுவீங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எதாவது கிளாரிஃபிகேஷன் வேணால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணால் போதும். எந்த டீட்டெயில்ஸ் வேணாலும் இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.